ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு கதிர் வந்து செம்ம அதிரடியான முடிவு ரகுராமை வந்து எடுக்க வச்சுட்டாப்புலன்னு சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீனு கிட்ட வந்து மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, மரியாதை கொஞ்சம் வந்து அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்கிறப்ப முடியாது, ஏன் வந்து நான் சொல்கிறத எதையுமே கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வந்து இதுக்கப்புறம் வந்து இவன்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது, இவனை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நம்ம கதிர்கிட்ட வந்து பைக்கில் அழைச்சிட்டு போகணுன்னு சொன்னால் இவன் வந்து பொசசிவ் ஆகிடுவான், அதுக்கப்புறமேட்டுக்கு இவன் சீனு வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதிர் இவன் சீனு அழைச்சிட்டு போகிற மாதிரி தெரில, நீ வேணா என்னை அழைச்சிட்டு போறியா அப்படின்னா, அப்படியா அப்படின்னா எனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குன்னு நீ சொல்லாமல் சொல்கிற அப்படி தானே, சரி தாராளமாக அழைச்சிட்டு போகிறேன் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து கதிர் வந்து மாயாவை அழைச்சிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் சீனு வந்து அதை பார்த்துட்டு கடுப்பாயிட்டு அப்படியே நிற்கிறாப்புலன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பைக்கில் போயிட்டுருக்கப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க, மாயா நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, எனக்கு வந்து நீ இன்னொரு சான்ஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறியோ அப்படின்னோடனே, சேச்சா அப்படிலாம் இல்லை கதிர், ஏன் வந்து நீ பேசாமல் வண்டியை ஓட்டு அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து எனக்காக வந்து என்னை எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கான், கடைசி வரைக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்னான், அவன் நிறைய முடிவு அதிரடியாலாம் எடுத்தான் தெரியுமா, அதெல்லாம் எனக்காக தான், என்ன அவன் அந்த மாதிரிலாம் செஞ்சதுனால தான் ஊரில் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு எங்கள் கல்யாணம் இது வரைக்கும் நடக்கிற லெவலுக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொன்னானே. அதெல்லாம் எனக்கு தெரியாமையா இருக்குது, சும்மா அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நீ என் கூட பைக்கில் வந்ததுக்கு காரணமாக கூட வந்து சீனு வந்து வெறுப்பேற்றுறதுக்காக தானே, அப்போ தானே வந்து சீனு உங்ககிட்ட நல்லபடியாக பேசுவான் அப்படின்னு புரிஞ்சிக்கும் மாயா எனக்கு அப்படின்னோடனே, நீ ரொம்ப புத்திசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கீழே வந்து காலேஜில் வந்து இறக்கி விட்றாங்க. இறக்கி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு சரி நான் தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகலான்னு பார்த்தேன் வெளிநாட்டில், அது நடக்காத பட்சத்தில் கரெக்டாக தனா இருக்கால்ல, தனாவை வந்து நான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கப்ப, நீ வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி விளாண்டுக்கிட்டே தான் இருப்பியா அப்படின்னோடனே, இதோ தனாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறது இவர் தான் இந்த கோச் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து காட்டினோன்னே டக்குன்னு வந்து கதிர் வந்து போயிட்டு வந்து கை கொடுக்குறாங்க. என்ன சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காப்புல. உடனே வந்து மாயா வந்து இன்ட்ரோ பண்ணுறாங்க, நான் உங்களை இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கேன் சென்னையில் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்திக் ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது போல், வசமாக சிக்க போகிறாரு நம்ம கதிர்கிட்ட அப்படிங்கிற விஷயம் மட்டும் அந்த செகண்ட் வந்து தெரியுது. இல்லை நம்ம மீட் பண்ணதே இல்லை அப்படின்னு வந்து கதிர்கிட்ட சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. சரி மாயா உனக்கு டைம் ஆகிடுச்சுல, போய் உன் வேலையை பாரு காலேஜில் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆமாம் ஆமாம் எனக்கு கொஞ்சம் படிக்கணும் வேலை இருக்குது அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து இவன் எங்கேயோ பார்த்துருக்கேன், எங்கேன்னு வந்து தான் கண்டுபிடிக்க முடியல, சரி கூடி சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கீழே வந்து கரெக்டாக கார்த்திக்கிட்டேயே சொல்லிவிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. ஆஹா இவனால் பிரச்சனை வருமோ அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க கதிர். வந்தோடனே வந்து ஜானகி கிட்ட வந்து ரகுராம் கிட்டேயும் வந்து இப்படியே வந்து இருந்தால் சரியாக வராது, சீனு மாயா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா எப்போ கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. யாரா உனக்கா அப்படின்னு ஜானகி வந்து கேட்டோன்னே, எனக்கெல்லாம் இல்லை, நான் கேட்குறது வந்து சீனு மாயாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல அப்படின்னு. இப்போ என்ன அவசரம் அப்படின்னா, அது சரியாக வராது, ஒவ்வொரு தடவையும் தோசை சண்டை அந்த சண்டை இந்த சண்டைன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து சீக்கிரமாக வந்து ஒரு தேதியை முடிவு பண்ணி கல்யாணத்தை நோக்கி போகிறது தான் சரியான முடிவாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நானும் அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். சூப்பர், அப்போ மாயா காலேஜ் முடிச்சுட்டு வரட்டும், அவளோட கல்யாணத்தை பற்றி நம்ம எல்லோரும் முன்னாடியும் பேசிடுறேன் அப்படின்னோடனே, இப்படி தான் பக்காவாக இருக்கணும் மாமா அப்படின்னு சொன்ன. பாரேன், இவன் ஒரு முடிவை எடுத்துகிட்டு வந்துட்டு கடைசியில் வந்து அந்த முடிவை என்னையும் எடுக்க வச்சுட்டு கேட்டால் வந்து சூப்பர்னு வேற சொல்கிறான் பார்த்தியா, இவன் வந்து எவ்வளோ பெரிய புத்திசாலி பார்த்தியா அப்படின்னோடனே, ரொம்ப புகழாதீங்க மாமா, ஏதோ எனக்கு தெரிஞ்சது வந்து சொல்கிறேன், பிரச்சனை சுமூகமாக முடியணும்ல அப்படின்னோடனே, நீ சொல்கிறது கரெக்டு தான் கதிர், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிர் வந்து மொத்த குடும்பமும் இருக்கிற முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஆமாம் என்ன விஷயம்னு மணி வந்து கேட்க, அதுவா வேறு ஒன்றும் இல்லை, கல்யாண விஷயந்தான் அப்படின்னோடனே, யார் உனக்கா அப்படின்னு சிவராமன் கேட்க, யார் இவனை யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறா அவன் வந்து அப்படின்னு வந்து தனா கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க. யார் சொன்னா என்னெல்லாம் வந்து பிடிச்சி எல்லாருக்குமே பிடிக்கும், வரிசையில் நிற்கிறாங்க தெரியுமா அப்படின்னோடனே, இந்த பக்கம் தனா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அது அண்ணன் வந்துட்டாப்புல அப்படின்னு சொன்னோன்னே இது மாதிரி பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சீனு மாயாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அதுக்காக தான் தேதி குறிக்கிறதுக்கு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜோசியரை இந்த பக்கம் பத்மாவுக்கு தூக்கி வாரிப்படுது. இப்போ என்ன அவசரம் அப்படின்னோடனே, அது அவசரம்தான் அவசியமும் கூட அப்படின்னு வந்து ரகுராம் சொன்னோன்னே எதுவும் பேச முடியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. சாரு வந்து என்னடா இது இவ்வளோ வேகமாக வந்து கல்யாண வேலை நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் மாயாவும் சரி சீனு ரெண்டு பேரும் வந்து முறைச்சிக்கிட்டு இருந்தவங்க சந்தோஷமாக சிரித்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து கூடி சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தேதி வந்து ஜோசியர்கிட்ட இந்த மாதத்துலேயே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து பத்மாவும் சரி பார்வதியும் சரி சீனு மனசை கலைக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏதோ இவனுக்காக தான் நான் எல்லாமே பொறுத்துக்கிட்டு இருக்கேன், கடைசியில் இவன் சந்தோஷமாக இருந்தால் சரி, அவனும் வந்து கஷ்டப்படாமல் இருக்கணும், எனக்கு வந்து அவமானம் அவனுக்கு நடக்காமல் இருந்தாலே எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் காலையில் நடந்த விஷயத்தை ஒரு செகண்ட் வந்து யோசித்து பார்த்துக்கிட்டு சீனு வந்து யோசிக்கிறாப்புல. கிஷோருக்கு ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி மாயா வந்து எனக்கும் சீனுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க, வாழ்த்துக்கள்ங்கிறாங்க. அதை ரகுராம் பார்த்து ஒரு செகண்ட் கோவப்படுறாங்க. அதோட முடியுது.